கல்யாணம் ஆன புதுசு, கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. ஆனா நீங்க போயிட்டு வர மூணே நாளுக்குள்ள இங்க எவ்வளவு பெரிய கூத்து நடந்துச்சு தெரியுமா?
அழுகாம சொல்லுமா.
நீங்க சும்மா இருங்க. அண்ணன், அந்த ஆள் இருக்காருல்ல.
எந்த ஆளு?
அதான் பாண்டிய உன் மாமன். அந்த ஆளு போலீஸ்காரங்களை கைக்குள்ள போட்டு பத்திரிகை எல்லாம் அடிச்சு அவமானப்படுத்திட்டாங்க. நம்ம அப்பா தான் கையாலாகாத ஆளாச்சா. இந்த வீட்டுல எதிர்த்து கேட்க ஆளே இல்ல, யாருமே இல்லாம போச்சு.
நீ அழுகாதம்மா, நான் இப்பே டவுனுக்கு போய் நல்ல வக்கீல பார்த்து பாண்டியனை கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்துறானா இல்லையா பாரு.
அப்படி கொஞ்சம் இருங்க, அவசரப்படாதீங்க. எதுக்கும் மல்லிகா கிட்ட விவரமா கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் போங்க.
ஏ எஸ் எஸ், ஆமா ஆமா ஆமா, நீ தான் கரெக்டா விசாரிப்பிய, நீயே விசாரிச்சு வையே. எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்டேன்.
அண்ணா
ஒண்ணு இல்லம்மா, எல்லா விவரத்தையும் அன்னிக்கிட்ட சொல்லிடு.
இப்ப எனக்கு ரெண்டு விஷயம் தெரிஞ்சாகணும். அதுக்கப்புறம் தான் என் புருஷன் வக்கீல பார்க்கவோ கோர்ட்டுக்கு போகவோ நான் ஒத்துக்குவேன்.
அதென்ன அப்படி ரெண்டு விஷயம்?
உன் மாமா என் மேல உயிரே வச்சிருக்காரு, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா தோப்புல வந்து பாருன்னு. அப்ப அவரோட நீ கட்டி புடிச்சு ஆடி பாடிட்டு இருந்தியே, அதுக்கு என்ன அர்த்தம்? என் மாமாவே பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்தப்போ அவரை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி புடிச்சு கொடுக்க நினைச்சியே, அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன நீ அதுக்கு என்ன அர்த்தம் இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா நான் கோணர் ஒரே நடை நூலா?
கேட்டதுக்கு பதில் சொல்லு.
உன்கிட்ட எல்லாம் பதில் சொல்லுங்கிற அவசியம் இல்ல.
ஓஹோ அப்படியா? அப்படின்னா ஏன் புருஷனும் வக்கீல பார்க்க போகணுங்கிற அவசியம் இல்ல. முதல்ல பொண்ணா லட்சணமா நடந்து பழகிக்க.
உன் மாமன் பாண்டியனை ஒண்ணுமே பண்ண முடியாதா? அந்த ஆளை நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லி தெரு தெருவா அலை வைக்கிறானா இல்லையான்னு பாரு. அடியே, நம்ம ஸ்கூல் வாத்தியார் இருக்கார்ல பாண்டிய, அதான் நம்ம வள்ளியம்மா பையன், அந்த ஆளை வெறி நாய் கடிச்சு புட்டு வெறி புடிச்சு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்காரு. இப்போ அது புரிஞ்சுதா?
விவரமா சொன்னாதானே புரியும்.
நான் சொல்லிட்டேம்மா, அந்த ஆளுகிட்ட நீங்க சிக்கிடாதீங்க. நான் போகணும், இன்னும் நிறைய இடத்துல சொல்லணும்.
உனக்கு எதுக்கு மல்லிகா அந்த கவலை? நீ வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்துக்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
போங்க போங்க, முக்கியமா உன் புருஷன்கிட்ட சொல்லு.
அடிய சிரிக்கி மகள, என் மகனையாடி நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்ற? நீ மாஸ்டர் பிளான் மல்லிகாவா இருக்கலாண்டி, ஆனா இந்த வள்ளியம்மாவை பத்தி இனிமே தான் நீ தெரிஞ்சுக்க போற. இப்ப நான் ஊருக்கு போறேன். நாளைக்கு நான் ஊர்ல இருந்து திரும்பி வர்றதுக்குள்ள உங்க அப்பனை சொறி நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்கிறவங்களை எல்லாம் அவனை கல் எடுத்து அடிக்க வைக்கிறனா இல்லையான்னு பாருடி. நான் இந்த ஊருக்கு வைத்தியம் பாக்குறவ, நான் எது சொன்னாலும் அவங்க நம்புவாங்கடி, நம்புவாங்க. அடே யாராங்க?
நான் தாங்க சொல்லுங்கம்மா.
சுப்பையா. நம்ம மல்லிகா அப்பா இல்லடா, அவனே சொறி நாய் கடிச்சிருச்சுடா.
கருப்சாமி வேகமா வேலையை பாருங்க. ஏய் இங்க வாங்க. ஆமா, எல்லாரும் என்ன குச்சியும் கம்பும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
மல்லிகோட அப்பனா நாய் கடிச்சிருச்சு.
யாரு அந்த தர்மகர்த்தாவையா? அதுக்கா ஏன் இப்படி ஓடுறீங்க?
வெறி நாய் கடிச்சிருக்கு, அவன் திருப்பி நம்மள கடிச்சா தொப்புல சுத்தி பதினாலு ஊசி போடணும்ல.
ஆமா ஆமா,
அவனை பிடிச்சு கொண்டாந்து கட்டி வச்சுட்டா நாமெல்லாம் பயம் இல்லாம இருக்கலாம் இல்லையா?
அவனை தேடிட்டு இருக்கோம், மாட்ட மாட்டேங்கிறானே.
நாயையும் காணா, தர்மகர்த்தாவையும் காணா, உங்க அம்மாவையும் காணான்னு.
ஓ, அவங்க தான் பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்களே, நீங்க பயப்படாம போங்க, நான் பரிசுல போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அண்ணே பாத்தனே, அவங்க சுத்திட்டு இருந்து உங்களை எங்களை கடிச்சிட்டு போறான்.
நான் யாரு குப்புசாமியில கூட்டிட்டு போறேன், அந்த ஆள் வந்து அவனை கடிக்கட்டும்.
நம்ம பாண்டியன் நாய் கடிச்சிருச்சாமே, அவன் நல்லவனாச்சே.
நல்லவன் கெட்டவன நாய்க்கு எப்படி பா தெரியும்? அம்மா பாண்டியன் நாய்க்கு கடிச்சிச்சுன்னு உனக்கு யார் சொன்னது?
ஆண்டவனே கீழே வந்து சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேயா? என் பொண்டாட்டி சொல்லும்போது எப்படியா நம்பாம இருக்க முடியும்?
உன் பொண்டாட்டி சொன்னா கரெக்டா தான் இருக்கும், அது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
பேய் பிடிச்சிருந்தா கூட ஓட்டிடலாம், நாய் கடிச்சவன எங்க ஓட்டுறது?
வைத்தியருக்கு தான் ஓட்டணும், ஊசி போடுறதுக்கு.
நில்லுங்கய்யா. யோ, எங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க பாண்டியனை நாய் கடிச்சிருச்சுங்க.
பாண்டியனை நாய் கடிச்சிருச்சா? ஊருக்குள்ள அவன ரொம்ப நல்லவன்னு சொல்றாங்க.
ஏங்க நாய்க்கு போய் நல்லவன் கெட்டவன் தெரியுமாங்க?
அப்படியா?
பார்த்து போங்க, உங்களையும் நாய் கடிச்சிட போகுது.
பாண்டியனா நானாங்கிறத பாத்துக்குவீங்க.
அண்ணே.
ஏண்டா அந்த நண்டுக்கால் தர்மகர்த்தா நாய் கடிச்சிருச்சாம்ல?
ஆமாண்ணே, பார்த்து போகணும், இல்லைன்னா நாய் மாதிரி நம்மள.
ஏய் கல்லுடுறா கல்லுடுறா.
நான் மட்டும் நெளிச்சு வாங்கினா
நானும் கைவசம் வச்சிருக்கிறேனே.
ஐயோ ஐயோ.
என்னங்க என்னங்க,
யார் அது?
நான் தான்
யார் பேசுறது?
நான் தாங்க மல்லிகா.
ஐயோ
இருங்க இருங்க, போயிடாதீங்க. என் கோலத்தை பாத்தீங்களா?
என்னம்மா அது சேரா இருக்கு, வாத்து மேய்ச்சிக்கிட்டு இருந்தியா?
என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட தோத்து போயிட்டேன். ஓனானோட ஓட்டம் வேலி வரைக்கும் தான் அன்னைக்கு சொன்னீங்க. எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் ராத்திரி தனியா எட்டு மணிக்கு போலாம், ஒன்பது மணிக்கு போலாம், பத்து மணிக்கு கூட போலாம். ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு தனியா போகவே முடியாதுன்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போவாது புத்தி வந்தது.
புத்தி வந்து கோயிலுக்கு போற வழியில தாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அடடே, கேட்க மறந்துட்டேனே. ஆமா, எப்படி சேராச்சு?
நான் வர வழியில ஒரு குழந்தை சேத்துல விழுக போச்சு, அத காப்பாத்த போய் தான் இப்படி ஆயிடுச்சு. துணி போன போயிட்டு போதுங்க, குழந்தை தானங்க முக்கியம்.
ஆமாமா, குழந்தைதான் முக்கியம். ஆமா, நீ எப்படி கோயிலுக்கு போவ?
நீங்க வேற என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா, சொன்னேன்.
இந்த கோலத்துல நான் கோயிலுக்குள்ள போனா எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, எல்லாரும் உங்களதான் தப்பா பேசுவாங்க.
ஆமாமா, இந்த ஊருக்குள்ள எல்லா பேரும் அப்படிதான் பேசுவாங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணு இல்லைங்க, உங்க ஷர்ட் பேண்ட் கழட்டி கொடுத்தா போதும்.
என்னது?
அதான் இந்த காலத்துல பொண்ணுங்கெல்லாம் ஷர்ட் பேண்ட் போட்டுக்கிறாங்களே. சரி வேண்டாம், நான் எப்படியோ போய்க்கிறேன்.
ஆ, இரு இரு, நான் கொடுக்குறேன். ஆனா நான் எப்படி ஸ்கூலுக்கு போக முடியும்?
நான் வேணா வீட்டுக்கு போய் துணியை மாத்திட்டு உடனே கொடுத்துட்றேங்க.
சீக்கிரமா மாத்திட்டு வந்துடணும்.
சீக்கிரமா வந்துருவாங்க.
அப்படின்னா சைக்கிள் எப்படி? என்ன சத்தம்?
அது அது மேல இருக்கிற இலை கீழே விழுந்துருச்சு.
ஆ, இந்தா. என்ன பாக்குற? நான் எப்பவுமே ஜட்டி போடுறதான் பழக்கம். அவசரத்துல எங்க அப்பாவோட அண்டவர் எடுத்து போட்டு வந்துட்டேன். சீக்கிரமா வந்துரு.
மாரிமுத்தா, என்னங்க மரத்துக்கிட்ட வேணா ஒண்ணு கூத்துறானாட்டு இருக்குது, புடிச்சு கட்டி வைடா.
ஐயோ,
ம், எங்க ஆளை காணோம்?
நான் இங்க இருக்கேங்க. ஏங்க, நான் ஸ்கூலுக்கு போகணும். வேகமா சேலையை கட்டிட்டு என் ட்ரெஸ் எனக்கு கொடுத்துருங்க.
ஓ, ஸ்கூலுக்கு போகணுமா? நான் உங்க பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி நீங்க வேணா இந்த துணியை போட்டு போங்களேன்.
ஏய், என்னடி கொழுப்பா? நானா ட்ரெஸ்ஸை கழட்டுறதுக்கு முன்னாடி நீயே கழட்டி கொடுத்துரு.
ம், இந்த கோலத்துல நான் மட்டும் பார்த்தா போதாது, இந்த ஊரே பார்க்கணும்.
அம்மா அம்மா, சீக்கிரம் வாங்கம்மா.
ஏன்டா ஏன் ஏன் இப்படி வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு தலையில கல் விழுந்த மாதிரி கத்துறீங்க?
அம்மா, கொஞ்சம் ரங்கசாமி தோப்பு வரைக்கும் வர்றீங்களா?
எது? ஓய், அவனுக்கு நமக்கு உள்ள வரவு செலவு கணக்கெல்லாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. அவன் தோட்டத்துக்கு நான் எதுக்குடா வரணும்? வேணும்னா அவன் எங்க வர சொல்லு.
அம்மா, உங்க பையன் கவுண்டர் தோட்டத்துல பெரிய தகராறே பண்ணிட்டு இருக்காருமா. பத்து பேர் அவங்க, உங்க பையனால சமாளிக்க முடியுமா? நீங்க வந்து கொஞ்சம் புத்திமதி சொல்லி கூட்டி வந்தா நல்லா இருக்கும்.
தள்ளுற. டேய், என் பையனுக்கு ஏன்டா புத்திமதி சொல்லணும்? அவன் சொல்லுவான்டா ஆயிரம் பேருக்கு புத்திமதி. அவன் மேல கோல் சொல்றதே உங்களுக்கு எல்லாம் பொழப்பா போச்சு. அவன் என்னமோ சிவனேன்னு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு மேல பரிச்சை பேப்பர் திருத்திக்கிட்டு இருக்கான். தகராறு பண்றானா தகராறு. போங்கடா அவங்க வேலை கழுதியை பாத்துக்கிட்டு.
நாங்க என்ன காலங்காத்தால இங்க பொய் சொல்ல வந்திருக்கோம்? உங்க பையன் அங்க தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான், வாங்கம்மா.
டேய், இப்ப என்ன என் மகன் அங்க தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்றீங்களா?
ஆமான்னு சொல்றோம்.
என்னத்த ஓமா? இப்ப பாரு வர்றான். பாண்டியா, பாண்டியா,
அவன் தான் இங்க இல்லையே, அங்கெல்லாம் இருக்கான்.
மூஞ்சிலே போட்டுருவேன். கண்ணே
வரமா.
ஐயோ,
என்னம்மா?
இவனுக்கு இங்க இங்க வந்தானுங்க. யாருமா இவங்கெல்லாம்?
உன்னை பத்தி இவனுக்கு தப்பு தப்பா சொல்றானுங்க கண்ணு. நீ என்னமா அங்க பத்து பேர் கூட தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கியா? பாத்தீங்களாடா, இவன் தான் என் மகன்.
ஏன்பா தகராறு பண்ணிக்கிட்டு இருந்ததை நீங்க பாத்தீங்களா?
பாத்தீங்களாடா?
பார்த்த மாதிரியும் தெரியுது, பார்க்காத மாதிரியும் தெரியுதுங்க.
கண்ணு, நீ பரீட்சை பேப்பர் திருத்தினா மட்டும் பத்தாது, முதல்ல இவனுங்களை திருத்து.
ஆ அம்மா இதை உள்ள வைமா.
ஏன் கண்ணு, நான் ஏதாவது இதுல மார்க் இருக்கு போட்டு வைக்கணுமா?
உன் வேலையை போய் பாருமா.
நீ இவனுங்களை பாரு.
ஆ இங்க வா. பார்த்தது மாதிரியும் தெரியுது, பார்க்காத மாதிரியும் தெரியுதா?
ஆமா
தகராறு பண்ணிக்கிட்டு இருந்ததே நான் தான்.
தெரியுதுங்க.
என்ன தெரியும்? இனிமே கோல் மூட்டுறதுக்கெல்லாம் இங்க வரக்கூடாது. இந்த பார், என்கிட்ட நீங்க அடி வாங்காம தப்பிக்கணும்னா நான் சொல்றதை சரிங்களா?
சரிங்க.
இப்படி நில்லு, இங்க வாங்க. என்கிட்ட நீங்க அடி வாங்கணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
ஆ, அப்ப இவனை ஓங்கி சப்புன்னு அறைங்க. எப்படி இருக்கு?
காது கோயிங்குதுங்க.
ம், இப்ப நீ இவனை அடிக்கிற அடியில ஆறு மாசத்துக்கு காதே கேட்க கூடாது. ஏழாவது மாசம் சொய்யுங்கணும், ஆனா சுத்தமா கேட்க கூடாது.
அட்டி
இப்ப பாருங்க.
அடிச்சுக்கிட்டே போங்க, போ, அடிச்சுக்கிட்டே போங்கடா. ம். ராஜேஷ், விஜயன், சங்கர்,
வந்துள்ளேன் ஐயா. வந்துள்ளேன் ஐயா.
வந்துள்ளேனையா.
இளவரசன், வெங்கடேசன்.
வந்துள்ளேன் ஐயா.
வந்துள்ளேனையா.
இன்னைக்கு நான் உங்களுக்கு கணக்கு பாடம் ஆரம்பிக்க போறேன். என்ன பாடம்?
கணக்கு பாடம்.
ஏய் அண்ணன் தம்பி ஏன்டா சேர்ந்து உட்காருங்க? பின்னாடி போடா, நீ வாடா. ஏய் ஏன்டா முறைக்கிற, போடா. எழுந்திரி, இங்க வா. ரெண்டு ரெண்டு எத்தனை?
ரெண்டு ரெண்டு நாலு சார்.
ம், மூணு மூணு எத்தனை? ஏய் விரல என்னாம சொல்றான்.
ஆறு சார்.
நாலு நாலு எத்தனை?
நாலு நாலு எட்டு சார்.
மறுபடியும் விரல நீ தானே சொல்ற, பொய் சொல்லாத. வேற பாக்கெட்டுக்குள்ள கை விடுறேன். அஞ்சு அஞ்சு எத்தனை?
அஞ்சு அஞ்சு பதினொன்று சார்.
ஏய் விரலை மட்டும் என்ன சொல்றான்?
வரல மட்டுமா? அப்ப பத்து தான் சார்.
மாமா இந்த பக்கம் பாருங்க. நான் தான் கூப்பிட்டேன்.
எதுக்காக என்ன கூப்பிட்ட?
இத படிங்க.
சரோஜா பாண்டியன் கல்யாணம் எப்போது? பம்பளி மாசுக்கும் பாண்டியனுக்கு கல்யாணம் எப்போது? இந்த பார், பாறையில் இப்படி எழுதி வைக்கிறது, ஜோசியரை கூட்டிட்டு வந்து நல்ல நாள் பாக்குறது, நான் எங்கேயாவது வெளியே போகும்போது என் முதுகுல கல்லை விட்டு அடிக்கிறது, விடியறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறது, ராத்திரி ஆனா இந்த ஊருக்குள்ள ஓனாய் புகுந்த மாதிரி என் வீட்டுக்குள்ள புகுந்து கண்ணாபிடான்னு பாடுறது, இப்படி பண்றதுனால நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறவனா? ஏ எனக்குன்னு எவ்வளவு ஒருத்தி பிறந்திருப்பா.
ஆ பொறந்திருப்பா பொறந்திருப்பா. என்ன மீறி எவ வந்து உன்னை தொடரா, யார் பிறந்திருக்கான்னு பாக்குற.
ஊரெல்லாம் பாத்தியாமா எப்படி பச்சை பசேல் இருக்குது? டவுன் மாதிரி ஏசி எல்லாம் போட வேண்டாம். கண்ணாடி இறக்கிட்டு பாரு, நல்லா காத்து வரும். மெதுவா போமா, அவசரம் ஒண்ணும் கிடையாது. இந்த ஊர்க்காரங்கெல்லாம் ஒரு மாதிரி.
கோழி என்ன விலை கொடுக்குறதா?
விலை கொடுக்காம வீட்டுக்கா கொண்டு போக போறேன்.
என்ன ஜாதி?
என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நல்ல ஜாதி தான், வேணா காட்டுறேன் பாருங்க.
ஐயோ, நடு ரோட்ல ஒரு ஆள் நிக்கிறான், பாத்துமா பிரேக்க போடு.
நான் ஏன் பிரேக் போடணும்? நடு ரோட்ல வியாபாரம் பண்றானே, இப்ப அவன் என்ன ஆகுறான் பாரு.
ஐயோ.